முன்னெடுக்கிறோம். இதையும் தாண்டி இங்க பாருங்க, ஆட்சி அதிகாரம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கையில் தான் இருக்கு. ஆனால் இன்னைக்கு எல்லா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸும் மீட்டிங் போட்டு தேர்தல் இந்தியன் தேர்தல் ஆணையம் சொன்ன உடனேயே இன்னைக்கு இந்த பணியை தொடங்கிட்டாங்க. இந்த பணி இப்போ ஒரு வாரமாக நடந்துகிட்டு இருக்கு. எல்லா இடங்களிலும் குழப்பம், எல்லா இடங்களிலும் ஒரு சரியான புரிதலோ தெளிவோ அதிகாரிகளுக்கும் இல்லை. போதுமான இந்த பணியை செய்வதற்கு அதிகாரிகளுக்கு பயிற்சியே கிடையாதுங்க. பயிற்சியே அளிக்கல. பயிற்சி அளிக்காத போது அதிகாரிகள் மட்டும் எப்படி சரியானவர்களை கண்டுபிடிப்பாங்க, எப்படி சரியானவர்கள் இல்லை என்று முடிவெடுத்து நீக்குவாங்க? இப்போ என்னுடைய உறவுக்காரர் ஒருத்தர் வெளிநாட்டில் ஆறு மாதம் வேலைக்கு போயிருக்காரு, ஆறு மாதம் கழிச்சு வந்துருவார். இப்போ இந்த மூணு முறை இவங்க வருவாங்க பிஎல்ஓ, அப்போ அவர் வீட்டில் இல்லை அப்படின்னாக்கா அவர் பேரை நீக்கணும்னு அறிவிக்கிறீங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? அவன் இந்த தம் இந்திய நாட்டில் நூறு கோடி பேருக்கு வே இருக்கிற மக்களுக்கு நாங்கள் ஆண்டுக்கு பத்து கோடி ரூபாய்க்கு பத்து கோடி பேருக்கு வேலை தருவோம்னு சொன்ன நரேந்திர மோடி வாயை மூடிக்கிட்டாரு. தமிழ்நாட்டில் மட்டுமே ஒரு கோடி பேர் படிச்சுட்டு வேலை வாய்ப்பு இல்லாமல் வேலை வாய்ப்பு பதிவு செஞ்சுட்டு காத்துக்கிட்டு இருக்கிறான். அப்படிப்பட்ட இளைஞன் மானத்தோடு உழைச்சி அவன் போய் மலேசியாவில், சிங்கப்பூரில், துபாயில், அமெரிக்காவில் வேலை செய்கிறான். அவன் வேலை செய்யும் போது அவன் வீட்டுக்கு வந்துட்டு இவரை நான் ஆய்வு செய்ய வந்தேன், அப்போது இவர் இங்கு இல்லை, அதனால் இவரை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிறேன், அதற்கான சான்று ஆவணங்களை கேட்டேன், அவர் வயதான தாய் தர மறுத்து விட்டார், நான் என்ன செய்வேன் என்று நீக்கிவிட்டால் அப்ப இந்திய நாட்டுடைய வாக்குரிமை அந்த குடிமகனுக்கு பறிபோகிறது அல்லவா? அப்ப இதுக்கு என்ன மாற்று திட்டம் இருக்கு?